வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று போடுறதுல ரெண்டு மாடு விற்பனை இருக்குது. பாருங்கள், எந்த மாடு வேணுமா கொண்டு வாங்க. இது மொட்டை மாடு, பைய பைய அண்ணு கண்ணாடு விலை குறைச்சிட்டே வந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி விலை அதிரடியாக குறைச்சி இருபத்தி ஓராயிரத்துக்கு உங்களுக்கு நான் தர்றேன். எங்கேயுமே கிடைக்காது. பால் ரெண்டு லிட்டர் வரும். சனைங்கிறது உறுதி கிடையாது. பல் ஒரு மூணு ஈத்து இருக்குது. இருபத்தொரு ரூபாய்க்கு வெறுமாடு ரேட்டுக்கு தர்றேன். தீனி தண்ணி வச்ச அளவு குடிக்கி. வேணுங்கிற நறுவல் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது நேற்று நம்ம போட்ட மாடுதான். இருபத்தி நாலாயிரத்துக்கு போட்டிருந்தேன். கறவை கறவை மும்மூணு லிட்டரெல்லாம் பக்குவம் பண்ண பண்ண தாராளமாக வந்துட்டு சொரப்பு சூப்பராக இருக்கும். தீனி தண்ணிக்கு அப்படித்தான் கெடேரி. இதையும் பார்த்தீங்கன்னா நேற்று போட்டிருந்த விலையே வேறு, இருபத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். இருபத்தி நாலாயிரம் வேண்டாம், உங்களுக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். அதே இருபத்தி ஒரு ரூபா கொடுத்துருங்க. அப்போ நாற்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாதத்தையும் அழகாக வண்டியை பிடிச்சி ஏற்றி வர்றேன். கொண்டு போய் நீங்கள் சந்தோஷமாக கறக்கலாம். இதுவும் ஜன உறுதி இல்லை. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. நிறையா பேர் திங்கக்கிழமைனா நாளைக்கு மாடு வருமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி என்னங்கிற நடப்பில் பார்த்துட்டு சொல்கிறேன். கொண்டு போய் தாராளமாக இந்த ரெண்டு கடையிலையும் கொண்டு போய் நீங்கள் கறங்க. அது ஒன்று மூணு ஈத்து இருக்குது, இது ரெண்டாம் ஈத்து. கொண்டு போய் நல்ல முறையாக நல்லா கறந்து பக்குவம் பண்ணி கறங்க.